தொகுதி பங்கீடு தொடர்பாக பாஜகவுடன் ஜான் பாண்டியன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வருகை தந்திருக்கிறார். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி, விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில வாரங்களில் தேதி அறிவிக்கப்பட உள்ள சூழ்நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த அரசியல் கட்சிகள் இந்த கூட்டணி போன்ற பல்வேறு யூகங்களை வகுப்பதில் தொடர்ச்சியாக ஆர்வம் காட்டி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதே போல அதிமுகவும் தனது தலைமையிலான தனி கூட்டணி அமைக்க தற்போது முயற்சி செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பாஜகவும் தனது தலைமையிலான கூட்டணி அமைத்து வருகிறது. அதில் ஏற்கனவே ஐந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இணைந்துள்ளது. அதன் தலைவராக ஜான் பாண்டியன் ஏற்கனவே பாஜகவின் தொகுதி பங்கீட்டு குழு சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பாக ஏற்கனவே முதல் கட்ட ஆலோசனை நடத்தியிருந்தது. இந்த சூழலில் தான் தற்போது சற்று முன்பாக சென்னை தியாகராயரில் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைமை அலுவலகத்திற்கு ஜான் பாண்டியன் வருகை தந்துள்ளார். குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜான் பாண்டியன் எந்த எத்தனை தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்பது தொடர்பாக விரிவான ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்றும், எனவே இன்று மாலைக்குள்ளாகவே இந்த தொகுதி பங்கீடு என்பது இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளும் இன்று மாலைக்குள்ளாகவே இந்த தொகுதி பங்கீடை இறுதி செய்ய நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக பாஜக தலைமை ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று இரவுக்குள் முழுமையாக இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு என்பது நிறைவடையும் என எதிர்பார்க்கலாம்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.